வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி இருக்காரு பார்த்தீங்களா? பொன்முடி அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு தெரியுமா? 3 வருஷ சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பின் அடிப்படையில பொன்முடி அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி, அமைச்சர் பதவி பறிக்கப்படுது. இந்த தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி தரப்பு என்ன பண்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாங்க. அந்த வழக்கு விசாரணை நடக்குது. அந்த விசாரணை முடிந்து உச்சநீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா, பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தண்டனை இருக்கு பார்த்தீங்களா, அதை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி? பொன்முடி அவர்களுடைய தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக பொன்முடி அவர்கள் ஆயிட்டாரு. அமைச்சராக பதவி ஏற்பதற்கு பொன்முடி அவர்களை அமைச்சராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காரு முதலமைச்சர் stalin அவர்கள். பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு கவர்னருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. கவர்னர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இது குறித்து சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்காக டெல்லி வந்து போனாரு. டெல்லியில ஆலோசனைகள் பெற்று தமிழகம் திரும்பியிருக்காரு. இப்ப ஆளுநர் தரப்பு பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முடிவுல இருக்கிறதாகவும், முதலமைச்சருடைய பரிந்துரையை நிராகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சோசியல் மீடியால பரவிக்கிருக்கு. இன்னும் ஆளுநர் மாளிகை அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடலை. ஆனா இது மாதிரியான செய்திகளை நம்ம தமிழக மீடியாக்கள் வெளியிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, திமுக ஆளுநருக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல இது மாதிரி முதலமைச்சருடைய பரிந்துரையை கவர்னர் வந்து ஏற்க வந்து மறுக்கிறாரு, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அதனால பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநருக்கு உத்தரவிடணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. கவர்னர் தரப்பு விளக்கம் என்ன தெரியுமா? ஏன் வந்து பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கல அப்படின்னா, தண்டனையை மட்டும்தான் உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்காங்க, குற்றவாளி இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லல. அதனால பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுல கவர்னர் திட்டவட்டமாக இருப்பதாக தகவல்களை நம்ம பார்க்க முடியுது. அதனால இப்ப கவர்னர் மாளிகை மற்றும் திமுக அரசாங்கம் இடையே உச்சகட்ட ஒரு மோதல் வந்து நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பார்க்கலாம். ஒரு டவுட் இருக்கு, தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருச்சு. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பிறகு ஒருவர் அமைச்சர் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்டுக்கு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ரிசல்ட் உச்ச நீதிமன்றத்துடைய இந்த வழக்கு விசாரணை இருக்கு பார்த்தீங்களா, அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணையில உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கவர்னரை பத்தி பேசினதுனால இப்ப புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் மற்றும் தெலுங்கானாவுடைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்ப அவங்களுடைய கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க.
ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்றேன், ராஜினாமா செய்ய விருப்பப்படுறேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காங்க. எதுக்காக திடீர்னு ராஜினாமா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் வரப்போது, தேர்தலில் போட்டியிடுவதற்கு முடிவில் இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்தாங்க. 2019 பாராளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன். அப்ப தூத்துக்குடி இருக்கு பார்த்தீங்களா, தூத்துக்குடியில கனிமொழி அவர்களை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்டாங்க அப்படிங்கிற ஞாபகம் இருக்கு. பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு கவர்னர் பொறுப்பு வழங்கப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்கானாவுடைய கவர்னர் ஆக்குனாங்க. அதன் பிறகு புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் ஆக்குனாங்க. இப்ப ரெண்டு இடத்தையும் புதுச்சேரி தெலுங்கானா ரெண்டுலையுமே கவர்னராக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ராஜினாமா பண்றதுனால அவங்க தமிழகம் இல்லை புதுச்சேரியில போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நமச்சிவாயம் அவர்கள் தான், அங்கே மினிஸ்டராக இருக்கக்கூடிய நமச்சிவாயம் அவர்கள் தான் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் புதுச்சேரியில போட்டியிடுவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு நிறையா பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த சூழல்ல இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறதுனால புதுச்சேரியில் ஒருவேளை போட்டியிட போறாங்களோ அப்படிங்கிற நிறைய கேள்விகளை நம்ம பார்க்குறோம். 4 பாராளுமன்ற தொகுதிகளுடைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் பரவுது. இந்த 4ல ஏதாவது ஒன்றில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, சவுத் சென்னை, பாண்டிச்சேரி, இந்த நாளோட இன்னொன்று சேர்க்கணும் அப்படின்னா தூத்துக்குடி. இந்த 5ல ஏதாவது ஒன்றில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு. கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு. சவுத்து சென்னையில் எஸ்ஜி சூர்யா அவர்கள் வேட்பாளராக அவரை வந்து போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பார்ப்போம். சவுத்து சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட், கவர்னராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்ததுனால ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட் அக்கா. அதனால அவங்க வந்து சவுத் சென்னையில் போட்டியிட்டா கூட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தூத்துக்குடி கனிமொழி அவர்கள் போட்டிடுறாங்க. பாண்டிச்சேரியில் நான் முன்னாடியே சொன்னேன் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேரும் அடிபடுது, நமச்சிவாயம் அவர்களுடைய பேரும் அடிபடுது. அதனால தமிழிசை அவர்களுக்கு பாண்டிச்சேரியில வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது ஏன் அக்கா ராஜினாமா பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது தீவிர அரசியலுக்குள்ள வரப்போறேன், அதனாலதான் ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ திமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், உதாரணத்துக்கு கிஷோர் கேசாமி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தமிழக அரசியலுக்கு வரவேற்கிறேன், வெல் நீடட் லீடர்ஷிப் வர பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதாவது கட்சிக்கு நல்ல ஒரு தலைமை அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இப்போ எதுக்காக அதிமுக திமுகவுக்கு பாஜகவை பத்தி கவலை அப்படிங்கிறது தெரியல. இப்போ எல்லாத்துக்கும் என்ன நோக்கம் அப்படின்னா, எப்படியாவது யாரையாவது உள்ள கொண்டு வந்து அவங்கள தலைவராக்கிட்டு அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து விடுவிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னு திமுகவும் நினைக்கிறாங்க, அதிமுகவும் நினைக்கிறாங்க, பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நினைக்கிறாங்க. சமீபத்தில் சரத்குமார் அவர்கள் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக வந்து சேர்த்தாரு பார்த்தீங்களா? அப்பையிலிருந்து ஒரு விதமான பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. அண்ணாமலைக்கு பதிலாக கூடிய விரைவாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே சரத்குமார் தான் பாஜகவுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மறுபடியும் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வராங்க, அவங்க கவர்னர் பொறுப்பை ராஜினாமா பண்றாங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே இன்னொரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. மறுபடியும் தமிழிசை அவர்களை மாநில தலைவர் ஆக்கிடுவாங்க பாருங்க, அண்ணாமலை வந்து 2024க்கு பிறகு காணா போயிடுவாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. இதுல இருந்து இவங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா, எப்படியாவது அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பாஜகவை பிடிக்காதவங்க அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இதுல இருந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கு அண்ணாமலை எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. பாஜகவுடைய மேலிடம் திட்டவட்டமாக அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை பாஜக உறுப்பினர்களுக்கு, தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை நீக்கிட்டாங்க அப்படின்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவேளை நீக்கினாங்க அப்படின்னா கட்சி தற்கொலை செய்து கொண்டதுக்கு சமம் தமிழக பாஜக. ஏன்னா இப்பதான் ரொம்ப வேகமாக வளர்ந்து வராங்க. அப்ப இது மாதிரியான டிசிஷனை அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க பாஜக மேலிடம் அப்படிங்கிறத நம்மளால உறுதியா வந்து சொல்ல முடியும். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மறுபடியும் பாலிடிக்ஸ்குள்ள வராங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல நிச்சயமா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தொகுதியை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸ்டார் கேண்டிடேட் அவங்க கவர்னராக இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகம். வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இம்மிடியட்டா டெல்லி பாலிடிக்ஸ்ல தான் அவங்க வந்து ஆக்டிவா இருப்பாங்க. மேபி மூணாவது வாட்டியும் பிரதமர் modi அவர்கள் தான் மறுபடியும் பிரதமர் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ புதிதாக உருவாகக்கூடிய கேபினெட்ல தமிழிசை அவர்களுக்கு சான்ஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி எல் முருகன் அவர்கள் டெல்லி பாலிடிக்ஸ்ல அவர் ஒரு இணை அமைச்சராக இருக்காரோ அது மாதிரி தமிழிசை அவர்களும் இணை அமைச்சராக இருப்பதற்கு சான்ஸ் இருக்கு. ஒரே விஷயம்தான், அண்ணாமலைக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி, அண்ணாமலையுடைய ஃப்ரீடமுக்கு கொஞ்சம் மட்டுப்படுத்துகிற மாதிரி எந்த முக்கியமான தலைகளையும் தமிழக அரசியலுக்குள்ள பாஜக மேலிடம் வச்சிருக்க மாட்டாங்க. தமிழக அரசியல், தமிழக பாஜக முழுமையாக அண்ணாமலையுடைய கையில தான் இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கள் உறுதியாக நம்பலாம். ஸோ பாஜக மேலிடம் அந்த அளவுக்கு அண்ணாமலையை ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலை மீது நம்பிக்கையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த நம்பிக்கையுடைய ரிசல்ட்டை நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்க்க முடியும். 2019 கம்பேர் பண்ணும்போது 2024 பிஜேபியுடைய ஓட் ஷேரு எத்தனை மடங்கு அதிகரிக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.